Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது E P S ninety five அப்படின்னு சொல்லுவோம், ஹையர் பென்ஷன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை இப்போது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இன்றைக்கி முக்கியமான மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு ஏழு கோடி பேருக்கு மேலே இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தற்போது, அதாவது கடந்த பதினோரு வருடமாக வந்து இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமையே இருக்காங்க. அதாவது ஸ்டார்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா முதல் கொண்டு வாங்கிட்டு இருக்காங்க குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வயது நிறைவடைந்துருச்சு. அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட பென்ஷன் அப்படிங்கிறது அவங்களோட ஆண்டு, அதாவது எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க கடைசியாக எவ்வளோ எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நம்பர் ஆஃப் இயர்ஸை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பத்து வருடத்திற்கு மேலே இதுக்கான கோரிக்கைகள் வலுப்பெற்ற வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதுக்கான முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது கடந்த நாலு டு அஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே வந்த நியூஸ் தான். இபிஎஸ் திட்டத்தின் கீழ் அளிக்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் தற்போது ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்து இபிஎஃப்ஓ அமைப்பு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி பெங்களூருவில் நடைபெற உள்ள இபிஎஃப்ஓவோட சிபிடி மீட்டிங்கில் வந்து இதை விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று பெங்களூரில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பத்து பதினொன்றில் நடக்கவே இல்லை. ஸோ இதை வந்து இப்போ ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க என்ன மோட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம், அதாவது இபிஎஸ் நைன்டி ஃபைவ்ல குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க, ஸோ எட்டாயிரமாக உயர்த்துறாங்க, பத்தாயிரமாக உயர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து அஃபீஷியல் நியூஸ் தான். ஸோ இபிஎஃப்ஓ தரப்புலேருந்தே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதற்கான சிபிடி மீட்டிங் வந்து இன்றைக்கி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். C B T E P F O meeting on October thirteen, அதாவது இன்னைக்கு வந்து இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஒரு அஜெண்டா ஒன்று சொல்லியிருக்காங்க, இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Will minimum pension revision under E P S ninety five is discussed. அதாவது மினிமம் பென்ஷன், மினிமம் ஓய்வூதியத்தை ரிவிஷன் பண்ணுறதுக்காக, அதாவது உயர்த்துறதுக்காக இந்த டிஸ்கஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா the Central Board of Trustee C B T அப்படின்னு சொல்லுவாங்க. The Employee Provident Fund Organisation E P F O is schedule to convene on October thirteen. இன்னைக்கு making first meeting over nine months, அதாவது ஒன்பது மாதத்துக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மீட்டிங் நடக்குது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயே நடந்தது. ஸோ அதை ஓவர் கம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நடத்துகிறாங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் என்ன மேஜராக வந்து அந்த என்ன அஜெண்டாவாக இருக்கும் அப்படின்னா, the high level meeting will be taken several key issues including the much anticipated technology upgrade under the E P F O three point O initiative. அதாவது இபிஎஃப்ஓவில் நிறைய இனிஷியேட்டிவ், புது புது டெக்னாலஜிஸ், ஆன்டி ஆன்டிசிபேட்டட் டெக்னாலஜிஸ் வந்து கொண்டு வராங்க. ஸோ அதாவது ஏடிஎம் மூலமாகவே வந்து அவங்க விட்ராவல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போக the October meeting was originally scheduled to be a two days event in Bangalore eleventh and twelfth has been since rescheduled on consider in the single day. அதாவது பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாளாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த மீட்டிங் வந்து. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க, ஸோ ஒரே நாளில் வைக்கிறதுக்காக. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது reform and other expected key agenda, one of the primary items on agenda updated E P F O ongoing technology. So maximum பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இபிஎஸ் மட்டும் பேசுறதில்ல, E P S pension ninety five மட்டும் பேசுறதில்ல. ஸோ ஓவர் கம் அதில் புது புது டெக்னாலஜிஸ், ஆன்டிசிபேட்டட் டெக்னாலஜிஸ் கொண்டு வரதுக்காக மட்டும் பேசியிருக்காங்க. ஓகேங்களா? The aim of the upgrade simplify in the modernise and fund digital services. அதாவது பணம் வந்து டிஜிட்டலாக இணைய வழியாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அதை எடுக்கிறது, பிஎஃப்ல விட்ராவல் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, கிளைமு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக, மோர் யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வரோம் இபிஎஃப்ஓவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. Will E P F O minimum pension பற்றி இப்போ சொல்கிறாங்க. Be discuss to be the board meeting. இந்த போர்டு மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஜெண்டாவாக வச்சுருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, the meeting does not include the decision of minimum pension revision. Source it is a Business Today adjust the இந்த matter could still be brought in formally during the discussion. அதாவது இந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுவும் பேசப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. The current minimum pension ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது month under employee pension scheme ninety five மூலமாக இது long be criticised by the pension and trade union it's being inadequate. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது பல வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கைகள் நிலுவையிலேயே இருக்குது. மினிமம் பென்ஷன் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இன்றியமையாது. பட் இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இதையும் வந்து இந்த மீட்டிங்கில், அதாவது பெங்களூர் நடக்கக்கூடிய இன்றைக்கி அக்டோபர் தேர்ட்டீனில் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் நாங்கள் ரிவிஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Several stakeholder has been consistently demanded revision. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிஸ்டிங் அமௌண்ட் is insufficient. அதாவது இதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ரொம்பவுமே பற்றாக்குறையான ஒரு அமௌண்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக் அதை அவங்க வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இது வந்து இன்றியமையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது பத்தாது. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So ministry level will be officially address இந்த demand during the upcoming meeting அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா அல்லது மூணாயிரமோ எவ்வளவோ உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பென்ஷன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஏழு கோடி பேருக்கு மேலே இந்த இபிஎஸ் மூலமாக பயனடைந்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸோ இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனல் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ இது சம்மந்தமாக என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.